Acceptance, ஏற்றுக்கொள்ளுதல், நம்ம சந்தோஷத்துக்கான முக்கியமான அணிவேர். ஒருத்தருக்கு ஒரு மரக்கன்று கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு போய் அவர் வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தார். ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்தாரு. நிறைய கேர் எடுத்துக்கிட்டார். ஒரு சில வருஷங்கள்லேயே அது ஒரு மிகப்பெரிய விருட்சமாக வந்தது. ஆனால் அவர் தினம் தினம் தண்ணி ஊற்றும் போது அவர் ரொம்ப சோகமாக அந்த மரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்போது அந்த பக்கம் வந்த அவர் ஃப்ரெண்டு அவரை கேட்டார், ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க இந்த மரத்தை பார்த்துன்னு? அதுக்கு அவர் சொன்னார், இதை நான் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்தேன். வெளியூருக்கு கூட போகாமல் வீட்லேயே இருந்து இதுக்கு தண்ணி ஊற்றணும், இதை பார்த்துக்கணுன்னு இருந்தேன். ஆனால் இந்த நாள் வரைக்கும் இது ஒரு மாம்பழம் கூட எனக்கு தரலை அப்படின்னு வருத்தப்பட்டார். இதை கேட்டால் அவர் ஃப்ரெண்டு சிரிச்சிட்டு சொன்னார், இது மாமரம் இல்லை, வேப்ப மரம். ஒரு வேப்ப மரத்திலிருந்து மாம்பழங்களை எதிர்பார்க்கறது யாரோட தப்பு?